வணக்கம் நேர்களை ஏகேசி குரூப் யூடியூப் சேனலுக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறோம் இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான தேங்காய் கொள்முதல் வளையின் வரத்தை பார்க்கலாம் தினசரி வளையின் நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஒட்டன் குறைந்தபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும் அரச்சலூரில் குறைந்தபட்சமாக முப்பது ரூபாய் முப்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஐந்து ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் வெப்பலியில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய் பதினோரு காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஐந்து ரூபாய் பத்து காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது முடக்குறிச்சியில் குறைந்தபட்சமாக முப்பது ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஆறு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் தாராபுரத்தில் குறைந்தபட்சமாக முப்பது ரூபாய் அறுபத்தி ஐந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி நாலு ரூபாய் பதினைந்து காசுகளுக்கும் கொடுமுடியில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஒன்பது ரூபாய் அறுபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது எலுமாத்தூரில் குறைந்தபட்சமாக முப்பது ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஆறு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் காரமடையில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் அவள்பூந்துரையில் குறைந்தபட்சமாக இருபத்தெட்டு ரூபாய் எழுபத்தி இரண்டு காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி நாலு ரூபாய் தொண்ணூறு காசுகளுக்கும் இருக்கிறது வாழப்பாடியில் குறைந்தபட்சமாக இருபது ரூபாய் முப்பத்தி நாலு காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி நாலு ரூபாய் இருபத்தி எட்டு காசுகளுக்கும் கருமந்துறையில் குறைந்தபட்சமாக இருபது ரூபாய் நாற்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி மூணு ரூபாய் இருபது காசுகளுக்கும் முத்தூரில் குறைந்தபட்சமாக முப்பது ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஆறு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது பல்லடத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தி இரண்டு ரூபாய் எண்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி நாலு ரூபாய் எண்பது காசுகளுக்கும் மடத்த குளத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் வேலூரில் குறைந்தபட்சமாக இருபத்தெட்டு ரூபாய் அறுபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் இருக்கிறது காங்கேயத்தில் குறைந்தபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் நாக்கோடில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி நாலு ரூபாய்க்கும் ஆனமலையில் குறைந்தபட்சமாக இருபத்தி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது புதுப்பாளையத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும் ஓமலூரில் குறைந்தபட்சமாக பதினாலு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி மூணு ரூபாய்க்கும் கோவையில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி நாலு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது உடுமலப்பேட்டை கருப்பு குறைந்தபட்சமாக இருபத்தி ஆறு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் நயமம் கருப்பு குறைந்தபட்சமாக இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் கிணத்துக்கடவில் குறைந்தபட்சமாக பத்தொன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய்க்கும் இருக்கிறது பொள்ளாச்சி கருப்பு குறைந்தபட்சமாக பதினெட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி நாலு ரூபாய்க்கும் உடுமலப்பேட்டை பச்சை குறைந்தபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய்க்கும் தேனியில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் இருக்கிறது சேலத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தெட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய்க்கும் நயமம் பச்சை குறைந்தபட்சமாக இருபத்தி ஆறு ரூபாய் எழுபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய்க்கும் வேறூர் அணி கருப்பு அதிகபட்சமாக முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் இருக்கிறது பொள்ளாச்சி பச்சை அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் கொண்டாமுத்தூரில் குறைந்தபட்சமாக இருபத்தி இரண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கும் கிருஷ்ணகிரியில் அதிகபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய்க்கும் இருக்கிறது குன்னத்துறையில் குறைந்தபட்சமாக முப்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய்க்கும் பேராவரணி அணி பச்சை அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் ஈத்தாமலையில் அதிகபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது சத்தியமங்கலத்தில் அதிகபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் களியக்காவிலையில் அதிகபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் அவிநாசியில் அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும் இருக்கிறது தொடர்ந்து பல்வேறு ஊர்களின் எண்ணிக்கையிலான விலை நிலவரத்தை பார்க்கலாம் அந்தியூரில் குறைந்தபட்சமாக எட்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பத்தொன்பது ரூபாய்க்கும் கம்பத்தில் குறைந்தபட்சமாக பன்னிரெண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய்க்கும் சேலத்தில் குறைந்தபட்சமாக எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது தேனியில் குறைந்தபட்சமாக ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய்க்கும் திருப்பூரில் குறைந்தபட்சமாக பத்தொன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஒரு ரூபாய்க்கும் பொள்ளாச்சியில் குறைந்தபட்சமாக இருபத்தி நாலு ரூபாய் எண்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது கோதப்பாடியில் குறைந்தபட்சமாக ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினேழு ரூபாய் பத்து காசுகளுக்கும் சின்னமனூரில் குறைந்தபட்சமாக பன்னிரெண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய்க்கும் கிருஷ்ணகிரியில் குறைந்தபட்சமாக ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பன்னிரெண்டு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது பேரவரணியில் குறைந்தபட்சமாக ஒன்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினேழு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் பொங்கலூரில் குறைந்தபட்சமாக பதினெட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபது ரூபாய்க்கும் உடுமலப்பேட்டையில் குறைந்தபட்சமாக பதினேழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஒரு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது போடிநாயக்கனூரில் குறைந்தபட்சமாக பதிமூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினைந்து ரூபாய்க்கும் நயமத்தில் குறைந்தபட்சமாக ஒன்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினெட்டு ரூபாய்க்கும் பொள்ளாச்சி இளநீர் குறைந்தபட்சமாக பதினேழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபது ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது உரிமட்டை பச்சை ஒரு எண்ணிக்கை இரண்டு ரூபாய்க்கும் உரிமட்டை கருப்பு ஒரு எண்ணிக்கை ஒரு ரூபாய் எண்பது காசுகளுக்கும் அடிமட்டை ஒரு கிலோ அதிகபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது தேங்காய் தொட்டி குறைந்தபட்சமாக பதிமூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய்க்கும் நீராபானம் ஒரு லிட்டர் அதிகபட்சமாக நூறு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது தேங்காய் புண்ணாக்கு அதிகபட்சமாக இருபது ரூபாய் எண்பத்தி மூணு காசுகளுக்கும் தென்னை ஈக்கி குறைந்தபட்சமாக பதினாறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண்மை பொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்களோட கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்